Hello everyone, welcome to Xavioworld. என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை subscribe பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி vlog பார்த்தீங்கன்னா சாட்டர்டே ஈவினிங்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் வீக் சாட்டர்டே ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு ரிசப்ஷனுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். ஹஸ்பண்ட் கூட ஒர்க் பண்ணுறவங்க வீட்டு ஃபங்க்ஷன் தான். ஸோ அது ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுற கம்பெனிலே தான் நடக்குது. ஸோ அவங்க கம்பெனியை பார்க்குறதுக்காகவே நானும் வாரேன் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். வீடு பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், எம்டியாக கிடக்கும். திங்ஸ்லாம் அங்கங்கே கலட்டி வச்ச மாதிரி இருக்கும். ஸோ வீட்டுக்கு வந்து நாங்கள் ஒயிட் வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வரப்போகுது இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடியே ஒயிட் வாஷ் பண்ணிட்டா அதுக்கப்புறம் குடில் வைக்கிறதுக்கெலாம் நமக்கு ஈஸியாக இருக்கும். கடைசி நேரத்தில் எல்லாமே பண்ண முடியாது அப்படின்ட்டு எங்கள் திருவிழா முடிஞ்ச அடுத்த நாளே ஒயிட் வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு இப்படி தான் இருக்குது, அவ்வளோ ஒரு டஸ்ட்டாக. ஒயிட் வாஷ் பண்ணதுக்கப்புறம் வீடு பார்க்குறக்கு நல்லா இருக்குது. ஆனால் அது பண்ணும்போது நம்ம பார்க்குற வேலையை பார்த்திங்கன்னா ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா தனியாக நானே தான் பண்ணிகிட்ருப்பேன். அவங்க வ ஈவினிங்க்கு அப்புறம் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ மார்னிங் வந்து தனியாகவே திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறது, அப்புறம் க்ளீன் பண்ணுறது, திரும்பி திங்ஸை எடுக்கிறது. ஸோ இப்படி ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு கிச்சனை ரெடி பண்ணி கேட்டோம். அப்போ தான் நம்மளுக்கு சமையல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் கிச்சன், பெட்ரூம் அப்படியே வந்தாங்க. இன்னும் போர்ட்டிகோ வந்து அடிக்கலை. ஸோ போர்ட்டிகோ அடித்து எலிவேஷன்லாம் முடித்தாதான் அந்த டஸ்ட்டு வந்து வர்றது வந்து கம்மியாகுது. இல்லைன்னா நம்ம டெய்லி தொடச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் அப்படியே கிளம்பி ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டோம். யூஸ்வலாக அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க க வீட்டு ஃபங்க்ஷனுக்கெலாம் வெளியே ஏதாவது கல்யாண மண்டபத்தில் வச்சுருந்தாங்கன்னா அவ்வளோவா போக விரும்ப மாட்டேன். ஆனால் கம்பெனியில் ரிசப்ஷன் அந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா நானும் போகிறதுக்கு ஆசைப்படுவேன் கம்பெனி பார்க்குறதுக்கு. எல்லாருக்குமே உள்ளதான், நம்ம ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுற கம்பெனி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆசையாக இருக்கும்ல. நம்ம உள்ளெல்லாம் போய் பார்க்க போகிறது கிடையாது. நார்மலாகவே வெளியே நின்னே பார்த்தது இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கும்போது உள்ளே போய் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு ஆசைப்படுவோம்ல. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ டிஜே, மெஹந்தி அது இதுன்னு எல்லாமே வச்சுருந்தாங்க. நான் வந்து மெஹந்தி போடுறதுக்கு உட்காந்துட்டேன். எப்போவுமே எனக்கு மெஹந்தி வந்து சிம்பிளாக போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கை நிறைய போடாமல் சிம்பிளாக போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் டிஜேயுமே நல்லா பண்ணியிருந்தாங்க. வெறும் சாங்ஸ் மட்டும் போடாமல் கப்புள்ஸை இன்டர்வியூ பண்ணி அதுக்கு தனியாக சாங்ஸ் போட்டு கேம்ஸ் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுவுமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
மருதாணி போடுறாங்கன்னொன்னே ஆர்வ கோளாறுல என்ன பண்ணிட்டேன், சாப்பிட்றதே மறந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி மருதாணி போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் தான் ஐயையோ நம்ம இன்னும் சாப்பிடவே இல்லையே அப்படின்ட்டு. ஏன்னா அங்கே பஃபே சிஸ்டம் தான், பிளேட்டில் வாங்குறது தான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ சாப்பாடு எல்லாமே வெஜிடேரியன் தான், நான்வெஜ் கிடையாது. எனக்கு எப்போவுமே இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் நான்வெஜ் சாப்பிட்றத விட வெஜிடேரியன் சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா டிஃபன் அவ்வளோவுமே இருக்கும். பூரி, சப்பாத்தி, அப்புறம் இட்லி, தோசை, இடியாப்பம் இல்லை புட்டு வச்சுருந்தாங்க அதுக்கு பதிலாக. ஸோ இப்படி நிறைய வெஜிடேரியன் எல்லா டிஃபனுமே இருக்கனால அது சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது நெக்ஸ்ட் டே மார்னிங் சண்டே எடுத்ததான். சண்டே அன்னைக்கு வந்து சிக்கன் மட்டன் எதுவுமே கிடையாது, அன்னைக்கு மீன் தான். ஏன்னா இந்த மீன் வந்து ஆலந்தலையிலேருந்து ஒருத்தவங்க கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஆக்சுவலி இது சாட்டர்டே நைட்டே எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. பட் அன்னைக்கு நைட்டு அவ்வளோ மீனையும் கழுவி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது. ஏன்னா க ரிசப்ஷனுக்கு வர போயிருந்தோம், வரவே லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால என்ன பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் க்ளீன் பண்ணி ஸோ அப்போ மீன் குழம்பே பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஸோ அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மீனுமே எல்லாமே ஒரே மீன் இல்லை, கொஞ்சம் சாலை மீன், அப்புறம் வாழை மீன் ரெண்டு, அப்புறம் ஒரே ஒரே வேறு மீன் இருந்துச்சு. அதோட நேம் எனக்கு சரியாக தெரியலை. ஸோ இது எல்லாமே க்ளீன் பண்ணது வந்து ஹஸ்பண்ட் தான். அன்னைக்கு அன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் அவங்க வந்து மீனை க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பார்த்து பொறுமையாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா நானே வீடையும் க்ளீன் பண்ணிவிட்டு மீனும் க்ளீன் பண்ணால் ரொம்ப டைம் ஆயிரும் சமையல் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமையல் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். எல்வின்மே ரொம்பவே பசியில் தான் இருந்தான். மீன் குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் எப்போவுமே எப்படி பண்ணுவேன்னா ஃபஸ்ட்டே தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் குழம்பு கூட்டி போடுவேன் தேங்காய் அரைச்சி. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு குழம்பு கூட்டிட்டு கடைசியாக தாளித்து ஊற்றுவாங்க. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து அதுக்கப்புறம் புளி கரைச்சி ஊற்றிட்டு தேங்காய் அரைக்கிறதுக்கு அதிலே கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தக்காளி, சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த மீனையும் போட்டு நான் எப்போவுமே இப்படி தான் மீன் குழம்பும் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் அதை ஒரு கால் மணி நேரம் பத்து நிமிஷம் நல்லா வற்ற வச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு வற்ற வச்சுருவேன். இப்படி தான் நான் மீன் குழம்பு பண்ணுவேன். மீன் பொரிக்கிறதுக்கும் அதே மாதிரி தான் மஞ்சள் தூள், வத்தல் தூள், அப்புறம் சீரகத்தூள், மிளகுத்தூள், பெப்பர், கொஞ்சமாக உப்பு, இது மட்டும்தான் ஆட் பண்ணுவேன். வேறு கடையில் வாங்குகிற பொரி எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன். ஸோ இதை மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வத்தல் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டேன். குழம்புமே நல்லா வற்றி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதில் ஒரே ஒரு மிஸ்ஸிங் பார்த்திங்கன்னா மாங்காய் தான். மாங்காய் வந்து அன்றைக்கி கிடைக்கல. ஸோ அதனால் மாங்காய் மட்டும் போடாமல் மீன் குழம்பு பண்ணியிருந்தேன். இருந்தாலுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
அப்புறம் மீன் பொரியல் பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம வேறு அந்த பொடி இந்த பொடின்னு போடுறத விட சிம்பிளாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆல்ரெடி ஒரு நெத்திலி மீன் வறுவல் கூட வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அது வந்து இந்த பொடி கூட கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு இதை ஆட் பண்ணி வேறு மாதிரி போட்டிருந்தேன், அதுவும் நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஈவினிங் வெளியே போயிருந்தோம். ஒரு பேக்கரி தான், அதாவது பேக்கரி கிடையாது, ரெஸ்டாரண்ட். ஸோ இது எங்கள் ஊரில் இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபுல் வெஜிடேரியன் தான். ஸோ அதுக்கு போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சாப்பிட்றதுக்கு போகலை, சும்மா கேக் வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு பப்ஸ் வாங்கி சாப்பிட்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அதுக்கு தான் போயிருந்தோம். ஸோ எதுக்காக போனோம் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், கேக் ஆர்டர் பண்ணுறதுக்கு. கடைக்கெலாம் போயிட்டு வந்துட்டு நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதே மீன் குழம்பு தான். வாழை மீன் இருந்ததை புட்டு பண்ணிடலாம் அப்படின்ட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு அவிச்சு மீனை நல்லா முள் இல்லாமல் ஆஞ்சி எடுத்து வச்சாச்சு. ஸோ இதை ஆயிரதுக்கு தான் ரொம்ப டைம் எடுத்துச்சு, ஏன்னா பொறுமையாக பண்ணணும்ல. அப்புறம் புட்டு பண்ணுறதுக்கு கடுகு, சீரகம், அப்புறம் சின்ன வெங்காயம் பொடிசு பொடிசாக கட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, அப்புறம் குட்டியாக கட் பண்ண ஒரே ஒரே பச்சை மிளகா. ஸோ இது மட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம ஆஞ்சி வச்சிருந்த அந்த மீனையும் போட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அவிக்கும் போதும் உப்பு சேர்த்துருந்தனால இது டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் கொடுத்தா சூப்பராக வாழை மீன் புட்டு ரெடி ஆயிரும். ஸோ அன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் ஃபுல்லாகவே மீன் பொரியல், புட்டு, மீன் குழம்பு அப்படி தான் இருந்துச்சு. ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.